ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிழை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளி விலை நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஒரு கிராமுக்கு நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளி விலை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு நாலாயிரூபா குறைஞ்சிருக்கு தூய் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ஒரு சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் குறஞ்சிருக்கு எய்ட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ஆறாயிரம் ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க